தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் இங்குள்ள ஒரு கட்சிதான் தலைமை தாங்க வேண்டும் என கூறியுள்ள தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் நடைபெறும் மாநாட்டில் கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய நிலைப்பாடு இப்பொழுதைக்கு எட்டு மண்டலமாக பிரித்து தமிழ்நாடு முழுக்க எட்டு மண்டல பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்களை அமைத்து தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பூத் கமிட்டி அமைக்கும் பணிகள் வெகு ரொம்ப ஜரூராக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அதான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் கான்சன்ட்ரேஷனே வந்து எல்லா இடத்துலையும் பூத் கமிட்டிகளை அமைக்கணும். ஒரு மாத காலத்திற்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பிரயாணம் இருக்கிறது. எங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சியை தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கடலூரில் ஜனவரி ஒன்பதாம் தேதி மாநாடு அன்றைக்கு மிக தெளிவாக உங்களுக்கு அறிவிக்கப்படும். தமிழ்நாட்டில் தமிழக கட்சிகள் தான் நல்லது. பட் அவங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ அலையன்ஸில் தான் கூட்டணி அமையும், கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் ஏற்கனவே என்டிஏல அலையன்ஸில் இருந்தவங்க தான். அதனால் தமிழ்நாட்டுக்கு தமிழக கட்சிகளினுடைய தலைமையில் ஆன ஒரு ஆட்சி இருந்தால் நல்ல.